அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் நம்ம இத்தனை நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த மிக முக்கியமான நாள் மாசி மக நாள். இந்த நாள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிக அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நேற்றும் இன்றைக்கும் நான் சின்ன சின்ன பதிவுகளாக உங்ககிட்ட பகிர்ந்துட்டுருக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பதிவுகளை எல்லாம் பாருங்கள். உங்களால் என்ன முடியுதோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும், அதனாலே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனலில் எப்பொழுதுமே ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடுகள், அதிக செலவில்லாத வீட்டில் இருந்தபடியே செய்யக்கூடிய வழிபாடுகளை தான் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். ஸோ அந்த வகையில் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் நாளைய தினம் நம்ம அனைவரும் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான அவசியமான ஒரு அவசரமான பதிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்ற எந்த விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ, நாளைய தினம் நீங்கள் அவசியமாக குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் சேர்க்க வேண்டிய 3 முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். நாளைக்கு என்ன அவ்வளவு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் நம்முடைய பாவங்களை எல்லாம் தீர்த்து நமக்கு புண்ணிய பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புதமான ஒரு நாள். மாசி மாதம் அப்படின்னாலே மங்களகரமான ஒரு மாதம். நம்முடைய வாழ்க்கையில் பல மங்களங்களை அள்ளித்தரக்கூடிய மாதம், சுப நிகழ்ச்சிகளை நிகழ்த்தக்கூடிய மாதம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நாளைய தினம் மக்கள் அனைவரும் காலம் காலமாக புனித தீர்த்தங்களில், புனித நதிகளில் நீராடுவது அப்படிங்கிறது வழக்கம். நாளைய தினம் அந்த தண்ணீரோட காந்த அலைகள் ரொம்ப அதிகமாக இருக்குமா. இப்போ புனித நதிகள் அப்படிங்கிற நதிகள் சிலது இருக்குது. உங்கள் ஊரில் எல்லாரும் எந்த நதிகளில் போய் நீராடுவாங்க, நீர்நிலைகளில் போய் நீராடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல போய் நீராடுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த நீராடுவது அப்படிங்கிறது ஏதாவது ஒரு கஷ்டம், நமக்கு தாங்க முடியாத ஒரு கஷ்டம், இல்லை அடிக்கடி நோய்வாய்ப்படுறோம், நம்மளுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு ஜோசியக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, போய் கடலில் போய் குளிச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் இருக்கக்கூடிய போய் கடவுளை கும்பிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த கடலில் குளித்தாலே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான பீடைகளும் கெட்ட சக்திகளும் தரித்திரங்களும் நம்மளை விட்டு அகலும். என்ன தோஷம் என்ன பாவம் இருந்தாலும் அது நம்மளை விட்டு அகன்று போயிடும். அதனால தான் திருச்செந்தூர் போன்ற கோயில்களில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இரவு தங்கி மறுநாள் காலையில் அந்த கடலில் நீராடி நேராக போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்வார்கள். அது அத்துணை புண்ணியங்களை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுத்தரும். நாளைய தினம் நீங்கள் முருகப்பெருமானை அவசியம் வழிபடணும், யாருமே மறந்துடாதீங்க. செவ்வாய்க்கிழமை, தைப்பூசம், சஷ்டி, கிருத்திகையிலலாம் நம்ம எப்படி முருகனை வழிபடுறோமோ அதே போலவே நாளை முருகனை நாம் வழிபடணும். தன்னுடைய தந்தைக்கே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளை எடுத்துரைத்த நாள் நாளைய தினம். ஏன்னா முருகர் ஏன் அதை மாதிரி செய்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்மா ஒரு முறை ரொம்ப ஹாயாக, அதாவது எந்தவித தொந்தரவும் இல்லாமல் கைலாயத்தில் நடந்துட்டு இருந்தபோது முருகர் அவரை கூப்பிட்டு, நீதானே வந்து உயிர்களை படைக்கிறாய், உனக்கு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியுமா அப்படின்னு கேட்க அவர் திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ முருகப்பெருமானுக்கு பயங்கர கோபம். படைக்கக்கூடிய கடவுள் உனக்கே ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாவிட்டால் நீ படைக்கக்கூடிய உயிர்கள் எல்லாம் எந்த அளவு ஞான சூன்யமாக இருப்பார்கள் அப்படின்ட்டு, நீ இனிமேல் படைக்கிற தொழிலை செய்ய வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுன்னு அப்படின்னு அவர் அனுப்பிச்சிட்டாரு. இதை கேட்ட சரஸ்வதி எல்லாரும் போயிட்டு சிவபெருமான் கிட்ட முறையிட்டாங்க. அப்போ சிவபெருமான் முருகனிடம், நீ முதல்ல எனக்கு ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவ மந்திரத்தின் பொருளை சொல் அப்படின்னு கேட்டதுக்கு, எப்பொழுது வந்து நீங்கள் என்ன ஒரு பொருளுக்கு அர்த்தம் கேட்குறீங்களோ நான் அங்கே குருவாகிறேன், நீங்கள் அங்கே சிஷ்யன் ஆகிறீங்க, அதனால் நீங்கள் எனக்கு கீழே அமர்ந்து கை கட்டி வாய் பொத்தி நான் சொல்வதை கேளுங்கள் அப்படின்னு முருகர் சொன்னார். அந்த நிகழ்வு நடந்த இடம்தான் சுவாமி மலை. அதனால் முருகனுக்கு சுவாமிநாதன் அப்படிங்கிற ஒரு பெயரும் வந்தது. இந்த நேரத்தில் சிவபெருமானுக்கு உண்மையிலேயே வேதங்களோட பொருள்லாம் அவருக்கு தெரியாது. ஏன்னா மறந்துட்டாரு. பிருகு முனிவரால் வாங்கப்பட்ட சாபத்தினால் அவர் கற்ற வேதங்களை எல்லாம் அவர் மறந்து விட்டார். அதனால முருகர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் அவர் அறிந்து தெரிந்து கொண்டார். ஸோ நாளைக்கு யாராக இருந்தாலும் சரி, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வர யாராக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் சரி, நீங்கள் பச்சை தண்ணீரில் குளித்தாலும் சரி அல்லது வெந்நீரில் குளித்தாலும் சரி, அந்த தண்ணீரில் நீங்கள் சேர்க்க வேண்டிய 3 பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த மாதிரி நீர்நிலைகளில் போய் நீராடுறீங்கன்னா அவங்க இதை செய்ய வேண்டாம். இல்லைங்க எங்களால் அதெல்லாம் செய்ய முடியாது, நாங்கள் அதை வந்து வீட்டில் இருந்தபடியே என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏன்னா நாளைக்கு நம்ம நிறைய வழிபாடுகள் பூஜைகள்லாம் செய்ய போகிறோம். ஒவ்வொரு தெய்வத்துக்குமே நாளைக்கு நிறைய பூஜைகள் நம்ம செய்யணும் ஆக்சுவலாக. ஸோ அது செய்வதற்கு முன்பு நாம் வந்து வெளியில் சுத்தமாக இருந்தால் மட்டும் பத்தாது, நம்முடைய எண்ணங்கள், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கெட்டவை நம்மை விட்டு நீங்கணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் நீங்கள் இந்த 3 பொருள்களை சேருங்க. அது மட்டும் இல்லாமல் குளிப்பதற்கு முன்பு உங்களுடைய வலது கை மோதிர விரலால் ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் அந்த தண்ணீரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முதல் மக்கு எடுத்தது நீங்கள் தலை குளித்தாலும் சரி அல்லது மேலுக்கு குளித்தாலும் சரி, ஓம் ஓம் அப்படிங்கிற அந்த ஒரு பிரணவ மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் வந்து நாளைய தினம் குளிங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நிறைய பேரோட வீட்டில் இதை மாதிரி காசி தீர்த்தம் அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு யாராவது காசிக்கு போனால் இந்த மாதிரி இந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து தருவாங்க. இதை மாதிரி உங்ககிட்ட அந்த தீர்த்தம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த புனித நீரோட தீர்த்தத்தை உங்களுடைய குளிக்கிற தண்ணீரில் நாளைக்கு கலந்துக்கலாம். இதுன்னு கிடையாது, காசின்னு கிடையாது. இப்போ ராமேஸ்வரம் போனால் கூட அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து தருவாங்க.
எங்கெல்லாம் புனித நதிகள் இருக்குதோ அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா அங்கே அந்த தீர்த்தத்தை தருவாங்க. அந்த தீர்த்தம் இருந்துச்சுன்னா தவறாமல் நாளைக்கு ஞாபகமாக அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை, இதை மாதிரிலாம் எங்ககிட்ட எதுவும் இல்லை அப்படிங்கிறவங்க நாளைய தினம் நீங்கள் குளிப்பதற்கு முன்பு உங்களுடைய குளிக்கிற தண்ணீரில் நீங்கள் வந்து ஜஸ்ட்டு இந்த 3 பொருளையும் மட்டும் சேருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர், அதுக்கப்புறம் ஒரே ஒரு கல் உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரே ஒரு சிட்டிகை. எங்ககிட்ட ரோஸ் வாட்டர் இல்லைங்க, ஆனால் ரோஜா பூ இருக்குதுன்னா அந்த இதழ்களை ஒன்று ஒன்று கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இன்றைக்கி நைட்டே வந்து ஒரு டம்ளரில் ஃபுல்லாக ரோஸ் வாட்டரு, அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்புக்கள், எத்தனை நபர் இருக்கிறாங்களோ அத்தனை கல் உப்பு நீங்கள் எடுத்துக்கோங்க. நைட்டே போட்டு வச்சிடுங்க. இல்லை பன்னீர் இல்லைன்னா ரோஜா இதழ்கள் இருக்குது இல்லையா, அதை கூட அந்த ஒரு டம்ளர் தண்ணீரில் நீங்கள் போட்டு வச்சிடலாம், மூடி வச்சிடுங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அது நல்லா ஸ்மெல்லோட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதில் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. இதில் உப்பு வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கும். மாதிரி மஞ்சள் தூள் அப்படிங்கிறது சுபமங்கலங்களை நம்ம வாழ்க்கையில் அள்ளித்தரும். ரோஜா இதழ்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் புது வசந்தத்தை வீசச் செய்யும். ஏன்னா அதோட நறுமணமே வந்து நம்மளை ஒரு நல்ல சிந்தனைகளை நமக்கு தூண்டும். அதனால் இந்த 3 பொருள்களையும் நீங்கள் சேருங்க. இல்லைங்க எனக்கு இந்த ரோஸ் வாட்டர்லாம் வாங்க டைம் இல்லை அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் இந்த 2 பொருளை மட்டுமாவது சேருங்க. ஞாபகமாக எல்லாருமே ஓம் அப்படிங்கிற அந்த மந்திரத்தை அந்த தண்ணீரில் எழுதுங்க. ஏன்னா தண்ணீருக்கு ஞாபக சக்தி இருக்குது. சில பேர் யோசிப்பாங்க, இது என்னங்க தண்ணீரில் போய் எழுத சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அது எல்லாத்துக்குமே வந்து காரண காரியங்கள் பின்னாடி இருக்குது. ஸோ அதை மாதிரி எழுதிட்டு நீங்கள் குளிங்க. இப்போ சின்ன பசங்க அப்படின்னா நீங்களே அவங்களுக்காக எழுதிடலாம், ஓம் அப்படிங்கிறத எழுதிடலாம். ரொம்ப வயதானவர்கள் குளிக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த தண்ணீரை கொஞ்சம் அவங்களுக்கும் தெளிச்சிடுங்க. இப்போ எந்த வயசுலேருந்து இதை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் ஒரு 2 வயசுக்கு மேலேருந்தே இதை நீங்கள் செய்யலாம். எல்லாருக்குமே இதை நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா எல்லாருக்குமே திருஷ்டி, கண் திருஷ்டி, தோஷம் எல்லாமே இருக்கும். ஸோ இதை வந்து தாராளமாக செய்யுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.